வாசல்ல எடுத்து எனக்கு அனுப்பி
முருகா உன்னை தேடி தேடி என் முகமும் சோறுதே. முருகா உன்னை தேடி தேடி என் முகமும் சோறுதே. எனக்கு முகமும் சோறுதே. காவடிய காணாமலே மனசு கிளம்புதே.
பல்ல உடச்சி
முருகா உன்னை தேடி தேடி என் முகமும் சோறுதே. எனக்கு முகமும் சோறுதே. காவடிய காணாமலே. யாருக்கு அரசாங்கத்துல?
ராணி அம்மா
சத்தம் போட்டுன்னு அடிச்சு
வாங்க அம்மா, வர வேண்டும். வணக்கம்.
பாப்பா வணக்கம்.
சவுண்டு சவுண்டு பிடிச்சி நேரம் வந்து
வணக்கம் என்று சொன்னால் வாழ்வதற்கு வணங்குகிற பிள்ளைதான் செழித்தோங்க.
செழித்தோங்க,
வணக்கம்.
வாழ்வை தரும்.
எப்பவுமே ஒரு மரியாதை, ஒருவரை கண்டால் வணங்கினால் அந்த மரியாதை நமக்கு தானா கிடைக்கும்.
தானாக கிடைக்கும்.
எப்படி கிடைக்கும்?
வணங்கினால் தானாக கிடைக்கும்.
அதான் வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு தரும் வணங்குகிற பிள்ளைதான் செழித்தோங்க.
செழித்தோங்கும்.
இந்த மரியாதை இருக்குத, இது எவ்வளவோ ஒரு பெரிது.
ஆமா, பெரிது
கடையில காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது.
இல்ல,
வயதினிலே பெரியவரா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வாங்கன்னு சொன்ன மரியாதை, வாடான்னா மரியாதை கிடையாது.
மரியாதை கிடையாது.
ஆனா இது மரியாதை ஒரு நூறு ரூபா கொடுத்து போய் கடையில கேட்டா கொடுப்பாங்களா?
கிடைக்காதுமா, கிடைக்காது.
கிடைக்காது. இங்க வந்த உடனே இந்த நாடக பிள்ளைகள் வந்துருச்சுன்னு சொல்லி வயதுல பெரியவங்களா இருந்தவங்க கூட இரண்டு கரங்களையும் எடுத்து வாங்கப்பான்னு சொல்லி வணக்கம் கொடுத்தாங்கல்ல, அதுதான் மரியாதை.
ஆமா, மரியாதை
அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட சமையலுக்கு கொடுத்தபடினால என்றென்றைக்கு தீர்க்காயில் வெற்றி சுவேச்சு மரியாதைத்தன வாழ்வாய் என்று உனக்கு வரமானது கொடுத்திருக்கிறேன்.
கொடுத்ததுனால
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுக்கா பூலாம்படி என்றால் மச்ச நாட்டுக்கு சமத்துவம் பொருந்திய நாடு.
நாடு கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுக். உண்மைதான்.
அப்பேற்பட்ட நாட்டில உங்களுக்கு மூல காமட்டா நடக்கும், அதெல்லாம் ஒழிஞ்சு போச்சு.
நாட்டிலே ஒழிஞ்சு போச்சு.
ஆமா, அஞ்சு ராத்திரி ஆறு ராத்திரி ஆட்டம் நடக்கும் இந்த ஊர்ல, புரிகிறதா?
ஆமாம்மா, ஆமா
அப்பேற்பட்ட இந்த பூலாம்படி நன்னகரத்துல
ஆமா.
எதற்காக தெரியுமா திருவிழா? சைலன் விடு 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 ரெண்டாவது அதோடு அப்படியே நிறுத்து.
அம்மனுக்காக வேண்டி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஓரிரவு நாடக திருவிழா.
துர்க்கையம்மன் கோயில் இருக்கிறதே, இந்த துர்க்கையம்மனை வழிபாடு செய்து கும்பாபிஷேகம் ஏற்படுத்தி, ஒரு கும்பாபிஷேகம்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு அதை பார்ப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, சரிதான். ஆமா, உண்மை.
அப்பேற்பட்ட கும்பாபிஷேகம் முடிந்து நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை, புரிகிறதா?
ஆ, முடிந்து உண்மை. சரிதான்.
இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் ஏற்படுத்தியாச்சு.
ஆ,
அப்பேற்பட்ட அந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இங்க நாடகத்துக்காக தன்னை ஓரிரு தாம்பலம் பெற்று பல எடுத்து பறவைகள் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய கனியை புசிக்கு எப்படி செல்லுமோ அது போன்று பல எடுத்தாரா ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறோம்.
முன்னிட்டு பெற்று எப்படி செல்லுமோ. உண்மைதான், உண்மை.
புரிகிறதா? அதனால நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஐயா கேள்வி விட்டு போட்டி உஜாரா பதில் பேசுவாய்யா.
ஆமா, சரிதான். விட்டு போட்டு உஜாரா பதில் பேசுவேன்.
ஏய் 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 குட்டி,
நக்கர் விட்டு புள்ள பேசிக்கிட்டே தான் கிடக்குது.
மத்தாளத்தை அடிக்காத, முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெற்றெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா ஈன்றெடுத்து மாறிலியோ தோலிலேயோ என கட்டி என வளர்த்து காட்டிலேயோ இந்த மேட்டிலேயோ நெத்தி வேர்வை நித்த சுட்டி எனக்காக தியாகம் செய்த சாமி நீதானே எல்லா எனக்கு சாமி.
பூமி
முன்னூறு நாள் சுமந்து முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெற்றெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறிலையோ உன் தோழியோ என கட்டி நீ வளர்த்தி காட்டிலேயோ மேட்டிலேயோ நெத்தி வேர்வை நித்த சொட்டி எனக்காக தியாகம் செய்த சாமி, எனக்காக தியாகம் செய்த சாமி எல்லாமே எனக்கு சாமி.
பூமி பூமினா
இந்த உலகத்திலே எத்தனை கோயில சுத்தி சுத்தி வந்தாலும் சரியா, தாய் போல் ஒரு கோயில் எங்கேயுமே நமக்கு கிடைக்காது.
சரியே,
யாரு இந்த தாய் போல ஒரு கோயில் நமக்கு கிடைப்பது கிடையாது.
தாய் போல் ஒரு கோவில் இல்ல,
உலகத்திலே தாயின் சிறந்த கோயிலும் கிடையாது, தந்தை சொல்மிக்க மந்திரமும் கிடையாது. அப்போ முன்னோர்கள் சொல்லுகிறாங்க, தாயை போல ஒரு கோயில் நமக்கு கிடையாது.
உண்மைதான், கிடையாது.
தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தம் தந்தி மூச்சி கட்ட பங்கு போட்டி, முத முத முத்தம் தந்தி மூச்சி கட்ட பங்கு போட்டி, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு,
சாமி வரும்.
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான் சொல்ல முடியுமா யார் அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா, நீதான் சொல்லி தெரியணுமா ஏன் அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? இந்த கருவறை ஒரு தாயா பிறந்தவன் நம்மளை சுமந்து பெற்றெடுத்து வயிறு வலி எடுத்து அக்கம் பக்கம் நடக்க முடியாமலும் படுக்க முடியாமலும் உட்கார முடியாமலும் சாப்பிட முடியாமலும் இரவு முழுவதும் கண்மணித்து ஒரு தாய் நம்மளை வயிற்றிலிருந்து பெற்றெடுத்த தாயை கடைசி வரைக்கும் ஒரு பிள்ளையா பிறந்த ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கண் கொலங்காம ஒரு பிள்ளையை பார்த்து கொண்டால் இந்த தாயினுடைய உயிரானது பிரிந்து போகக்கூடிய நேரத்துல நான் பெற்ற கண்ணே நீ கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வரம் கொடுத்தா அந்த பிள்ளை கடைசி வரைக்கும் நல்லா இருக்குமா?
ஆமா. பார்த்து கொண்டா. ஆமா. சரிதான்.
பெத்த தாய்க்கு சோறு போடாத அடித்து உதைத்து வஞ்சகம் செய்து வாடினும் போடினும் பிடித்து எடித்து உதைத்து தெரு தெருவா பிச்சை எடுத்து விடுகிறார்களே, அப்பேற்பட்ட பாவி எல்லாம் இந்த தாயினுடைய மனமானது வந்து அடிய படுபாவி சண்டாளா உன்னை இந்த கோயில்ல வச்சிருந்து முன்னூறு நாள் அங்கத்தில சுமந்து உன்னை பெற்றெடுத்துடா படுபாவி, என்னை இப்படி தெரு தெருவா பிச்சை எடுக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்து கதறி இந்த உயிரானது போய்விட்டால் கடைசி வரைக்கும் நம்ம ஒரு காலமும் நம்ம நிம்மதியா வாழ முடியாது அப்பா.
ஆமா. ஆ உண்மைதான். ஆ போய்விட்டால்
தாயுடைய வாக்கு தெய்வ வாக்கு அல்லவா?
ஆமா.
முன்னூறு நாள் சுமந்து மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் இன்றெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் இன்றெடுத்து, வா மாறிலையும் வா தோளிலையும் வா மாறிலையும் அம்மா தோளிலையும் நான் உறங்க யானை கட்டி அம்மா காட்டிலையும் நீ மேட்டிலையும் உன் நெத்தி வேர்வை நித்த சொட்டி எனக்காக தியாகம் செய்த சாமி என்னைக்குமே நீதா என் சாமி. இந்த உலகத்துல தாய் போல கோயில் எங்கேயுமே கிடையாது.
கிடையாது.
தாயை மட்டும் அடிக்கவும் கூடாது, வஞ்சிக்கவும் கூடாது, உதைக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. இருக்கிற வரைக்கும் நம்மளை எப்படி சுமந்து பெற்றாங்களோ அது போல நம்ம எப்படி எல்லாம் நம்ம நம்மளை வளர்த்திருப்பாங்க தெரியுமா?
பெற்றாங்களோ. ஆமா.
களை வெட்ட நெல்ல இருக்க, களை வெட்ட நெல்ல இருக்க கால் கடுக்க காத்திருந்து, களை வெட்ட நெல் எடுக்க கால் கடுக்க காத்திருந்து நெல்லி சோற பொங்கி தந்து நம்ம புள்ள சாப்பிட்டா போதுன்னு பச்சை தண்ணிய கூட குடிச்சிட்டு இந்த வயிற்று இறுக்கி கட்டிக்கிட்டு கிடக்கா தாயி.
உண்மைதான்.
நெல்லி சோற பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடித்த, நெல்லி சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடித்த, மாத்தி கட்ட இல்லாம விதியனி நீ இருந்த, மாத்தி கட்ட இல்லாம விதியனி நீ இருந்த, செப்பு கட்டி வச்சிருந்து எனக்கு புது துணி நீ எடுத்த, செப்பு கட்டி வச்சிருந்து எனக்கு புது துணி நீ எடுத்த, பெத்தவள நீதாய கோயிலம்மா. கோயில் எங்க இருக்கு?
பெற்றவர்
பெத்தவள நீதாய கோயிலம்மா. கோடி தவம் செய்திருந்த அந்த உலகத்துல தாய போல நமக்கு கோயில் எங்கேயுமே கிடையாது.
கிடையாது.
பெத்தவள நீதாய கோவிலம்மா, என்ன பெத்த கடன் எப்போது தீருமம்மா? முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம்.
இருந்து என்ன பக்குவமாய் இன்றெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் இன்றெடுத்து, என்ன மாறிலையோ வா தோலிலையோ அம்மா நானூறு அங்க யானை கட்டி அம்மா காட்டிலையோ அந்த மேட்டிலையோ நெத்தி வேர்வை நித்த சொட்டி எனக்காக தியாகம் செய்த சாமி நீதான் சொல்லி தெரியணுமா ஏன் அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? இந்த உலகத்திலே தாயை போல் ஒரு கோயில் எங்கேயுமே கிடையாது.
கிடையாது.
அப்பேற்பட்ட இந்த பூலாபிடி நகரத்திலே இந்த நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜையை முன்னிட்டு திருக்கூத்தல்லவா, நான் பேசக்கூடிய வார்த்தையை கவனமாக கேட்டு கவனமாக இருந்து நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன பேசுகிறேன் என்று கவனமாக கேட்கணும்.
நகரத்திலே சரிதான். வார்த்தையை கேட்டு இருந்து ஆ கேட்கிறேன்.
ஒரு மனிதன் இப்போ அகந்த கொண்ட காலமாய் போயிடுச்சு.
ஆ ஆ சரிதான்.
எப்பேற்பட்ட காலம்?
அகந்த கொண்ட காலம்.
ஏய் ஏய் அகந்த கொண்ட காலமாய் போச்சு.
ஆமாம்.
ஒருவரை ஒருவர் மதிப்பது கிடையாது.
மதிப்பதல்ல.
அதை விட இந்த கோட்டர் ஒண்ணு வந்துச்சு பாரு, சுத்தமா பெரியவங்க சின்னவங்கிறது என்னது மரியாதை கிடையாது.
ஆமா. மரியாதையே இல்லை.
என்னத்தை இழக்கணுமோ அத்தனை இழந்துடுறான்.
இழந்து விட்டார்கள்.
குடிச்சிட்டு போறவனுக்கு இந்த உலகத்துல மரியாதையே கிடையாது.
மரியாதையே இல்லை.
குடிச்சிட்டு போறவனுக்கு மரியாதை இருக்குதா?
மரியாதையே இருக்காது.
குடிகாரனை கண்டால் என்ன பேசுவான் தெரியுமா?
ஆ
நாயை விட நம்மளை பார்த்தால் கேவலமா பேசுவான்.
கேவலமாக.
அந்த உலகத்துல இந்த டாஸ்மார்க் திறந்தது போதும், சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கணக்கு வழக்கு இல்லாத குடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ போதும். உண்மைதான்.
எப்படி
சின்னதுல இருந்து பெரிது வரை கணக்கில்லாமல் குடிக்கிறது.
மது பழக்கம் மறந்து விடு தம்பி.
தம்பி
என்னதான் மறக்கணும்?
மது பழக்கம்
இதால எத்தனை குடும்ப நாசாவும் தெரியுமா?
உண்மைதான்
மது பழக்கம் மறந்து விடு தம்பி.
தம்பி.
உன் மனைவி மக்கள் இருக்குதாடா உன்னைய நம்பி, உன் மனைவி மக்கள் இருக்குதாடா உன்னைய நம்பி.
மது பழக்கம் மறந்து விடு தம்பி. உன் மனைவி மக்கள் இருக்குதடா உன்னையும் நம்பி.
குடிகாரனுக்கு கையில காசு இல்லைன்னா அண்டா குண்டா அங்கத்தானையும் அடகு வச்சிட்டேன்,
நீ அடகு வச்சிட்ட,
அண்டா குண்டா அங்கத்தானையும் அடகு வச்சிட்டேன்.
நீ அடகு வச்சிட்ட,
நான் ஆட்டு மாட்டை வித்து நானு குடிச்சு அழிச்சிட்டேன், நான் ஆட்டு மாட்டை வித்து நானு குடிச்சு அழிச்சிட்டேன். குடிச்சு வந்தா தெருவில் கிடக்கும் குப்பையாகிட்டேன்.
மது பழ குப்பையாகிட்ட.
குடிபோதையில போனா தெருவில் கிடக்கிற குப்பைக்கு தான் சமம்.
உண்மைதான்.
குடிபோதையில் தெருவில் கிடக்கும் குப்பையாகிட்டேன்.
குப்பையாகிட்ட.
என் குடும்பத்தோட மானத்தையும் கப்பல் ஏத்திட்டேன், என் குடும்பத்தோட மானத்தையும் கப்பல் ஏத்திட்டேன். இந்த மானம் கட்ட, இந்த மானம் கட்ட, இந்த மானம் கட்ட சாராயத்தை மறந்து விடு தம்பி. இந்த மானம் கட்ட சாராயத்தை மறந்து விடு தம்பி. இல்லன்னா சீக்கிரமா நீ நீட்டிக்கு தம்பி. மது பழக்கம் மறந்து விடு தம்பி. உன் மனைவி மக்கள் இருக்குதாடா.
அப்பேற்பட்ட இந்த நன்னகரத்தில இன்று நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜையை பட்டு தெருக்கூத்தல்லவா?
அப்பேற்பட்ட ஆ முன்னிட்டு உண்மைதான்.
நான் யாரு, என் விளக்கம், என் பேர் சொல்ல பாக்கலாம்.
ஆ ஆ தெரியும்.
சொல்லு.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியம் உங்க சொந்த ஊர் மா புடையூர்.
ம் ம்
உங்கள் பெயர் குமார் நாடகாசிரியர்.
அது பகல்லப்பா, அது கேட்க கிடையாது.
ஆ ஆ
ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய பகல் காலங்களில், பெண்காலம் என்று சொல்லக்கூடிய இரவு காலங்களிலே ஆண்களா இருந்து நம்மளா ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய பகல் காலங்களுக்கு, பெண்காலம் என்று சொல்லக்கூடிய இரவு காலங்களிலே ஆண்களா இருந்து நம்மளோ இந்த பெண்கள் உடுத்தக்கூடிய ஆடைகள் உடுத்துக் கொண்டு இப்பேற்பட்ட சபைக்கு வந்தனே. நான் யாரு, என் பேரு, இதுக்கு தான் கேட்டேன்.
ஆமா. ஆ ஆ சொல்லி காமிங்க.
கழுகுமான மெல்லியர் கழகுமான இதவல்லி வடிவாகி வள்ளி வடிவாகி வள்ளி வடிவாகி வேதவல்லி மாறிதோ வந்த சபையானாடி வேதவல்லி மாறிதோ வந்த வேதவல்லி சுத்திர சபையனாடி வேதவல்லி சுத்திர சபையனாடி சுத்திர சபையனாடி சபையனாடி அந்த பெரிய சுந்தரூபி, அந்த பெரிய சுந்தரூபி, அந்த பெரிய சுந்தரூபி கத்தமனாதி காலிதா.